நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
சாந்தானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிभ्यं நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேண நிர்பாஷ்யமாணம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருருபுருஷாத்மகம் பிரம்மதத்துவம் தத்தாவத்பாதி சாட்சாத் குருபவனபுரே ஹந்தபாக்யம் ஜனானாம். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜயந்தி சந்தமம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதில் அறுபது தசகங்கள் முடித்து அறுபத்தி ஓராவது தசகம் அந்தணன் மனைவிக்கு பகவான் அருளுதல், மோட்சத்தை கொடுத்ததை, மோட்சம் கொடுத்ததை பற்றி வர்ணிப்பது. அதாவது கிரகீத துவயி கிரகீத, அதாவது தங்களுடைய பெயரை கா கேட்ட மாத்திரத்திலேயே இவாளுக்கு அந்த லேடிஸுக்கு தர்ம பத்னிகளுக்கு மனசுக்குள்ளே தயைன்னு ஒன்று இருக்கு. ரெண்டாவது கிருஷ்ணா, எப்படி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வேத விற்பன்னர்கள் மோட்சம் போகணும்னு உன்னுடைய நாமாக்களை சொல்லி சொல்லி யாகம் யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்காளோ அதே மாதிரி தாங்களும் உன்னுடைய நாமாவை சொல்லிட்டு இருக்கா கிருஷ்ணா, அந்த பத்திரிகள் தர்ம பத்திரிகள். ஆனா என்ன வித்தியாசம் பார்த்தேளா, உன்னுடைய நாமாவை காதால் கேட்ட உடனேவே அவளுக்கு ஒரு கனெக்டிவிட்டி வந்துடுறது. என்னதான் ஃபோக்கஸ் இருந்தாலும் இவர்கள் அந்த யஜ்ஞம் செய்து கொண்டிருப்பவர் உன்னுடைய நாமாவை கேட்கவில்லை, அவர்கள் யாகத்திலேயே மூழ்கியிருந்தார்கள். ஆனாலும் தங்களுடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே, யாருக்கு அந்த தர்ம பத்னி அங்க இருக்காளே அவளுக்கெல்லாம் உன்னுடைய நாமாவை கேட்ட உடனே உன்னை பார்க்கணும்னு ஒரு ஆசை வந்துடுத்து கிருஷ்ணா. ஏன்னா இது காடு பிருந்தாவனத்திலேருந்து ரொம்ப தூரத்துல இருக்கா, இன்டீரியர் ஃபாரஸ்ட்ல அவ வந்து இந்த யஜ்ஞங்கள் யாகங்கள் பண்ணிட்டு இருக்கா. நீ கிருஷ்ணன் கோகுலத்துல இருக்க, எப்பயாவது பிருந்தாவனம் அந்த பக்கம் வந்துட்டு போயிடுவேன்னு அவளுக்கு தெரியும். அதனால உன்னை எப்பயாவது வந்தா பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு அதீதமான ஆசை. சதுர்விதம், அதாவது காத்தியம் சோஷ்யம் லேஹ்யம் பேயம், இந்த நான்கு விதமான பக்ஷணமா, ரெண்டு ஸ்வீட்டு ரெண்டு காரம், கிளீனா விதம் விதமா பண்ணி வச்சிருக்கிற அந்த சதுர்விதம் நான்கு விதத்தையும் பக்ஷணத்தை எல்லாம் எடுத்துண்டு டக டகன்னு கிளம்பிட்டா கிருஷ்ணா இவா. இந்த சமயத்துல அவ என்ன பண்றா, அந்த முன்னாடி யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கவா கொஞ்சம் தடுக்கிறா. எங்க இவா பரபரப்பா போயின்னு இருக்கா, நாம யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கோம், யாரோ நாலு குழந்தைகள் வரா, அந்த குழந்தைகள் பண்ண பத்திரிகள் இப்படி போயிடுறாளே, என்ன பண்ணிட்டு இருக்கா? கணவர்கள்லாம் திகைச்சு போயிட்டாளாம். திகைச்சு தகை அப்படியே திகைச்சு நிற்கிறாளாம். திகைச்சு நிற்கிச்சு இவா பாட்டுக்கும் என்னது மனைவியர்கள்லாம் வந்துட்டே இருக்கா. கிருஷ்ணா எனக்கு இப்ப புரியுறது என்னது, என்ன நடக்கிறதுங்கிறது இப்ப புரியுறது கிருஷ்ணா. உன்னுடைய நாமத்தை கேட்ட உடனே உருகிட்டா கிருஷ்ணாவா. பூரி கர்மானோ பாலிசாக விருத்தமானினஹா, அததான் சொல்றது பாகவதம். உன்னுடைய நாமத்தை காதால் கேட்ட உடனே, இத நம்ம வேதாந்த தேசிகன் அவருடைய வாழ்க்கையில ஒரு ஒரு கதை ஒண்ணுல சொல்லுவார். பூரி கல்யாண பாஜனம் அப்படின்னு, அதாவது பிரதிஷ்டாபித வேதாந்தா பிரதிக்ஷிப்த பகிர்மதா பூயா திரைவித்ய மான்யத்துவம் பூரி பூரி கல்யாண பாஜனம். அப்புள்ளார் மாமாவனுடைய கையை பிடிச்சிண்டு போயிட்டே இருக்கான் இந்த வெங்கடநாதன். சிறு வயசு, முதல் முதல்ல அழிச்சுன்னு போறார். எங்க அந்த காஞ்சிபுரத்துல அம்மாள் அம்பாள் வந்து காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்காளே, இந்த காலக்ஷேபத்தை கேட்கணும்னு ஒரு ஆசை. அப்புள்ளார் தன்னுடைய மருமானை கையை பிடிச்சி அழிச்சுன்னு போயிட்டு இருக்கார். அந்த காலக்ஷேபத்துக்கு போயிட்டு இருக்கார். அந்த காலக்ஷேபம் நடந்துட்டு இருக்கு அங்க காஞ்சிபுரத்துல மேல வரதனுடைய சந்நிதியில. அப்ப இவர் உள்ள நுழையிறார். உள்ள நுழைச்சு தேஜஸ் ஒரு பத்து பேர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கா, காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கா. அம்மாள் வந்து காலக்ஷேபத்துல காலக்ஷேபம் எடுத்துட்டு இருக்கார். இந்த அப்புள்ளார் உள்ள நுழைஞ்ச உடனே, அப்புள்ளாரும் அவருடைய மருமானும் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த தேஜஸை பார்த்துட்டு இவர் காலக்ஷேபத்தை அப்படியே நிறுத்திடுறார். பாதியில பாதியில நிறுத்தின உடனே இவர் ரெண்டு பேரும் வந்து சேவிக்கிறா. சேவிச்சுட்டு யார் இந்த குழந்தை அப்படின்னு கேட்கிறார். அம்மாள் கேட்கச்சே அப்புள்ளார் சொல்றார், வெங்கடநாதன் அனந்தசூரி தோட்டாரம்பையினுடைய குமாரன் அப்படின்னு சொல்றார். அப்படியா, இவ்வளவு அழகா இருக்கானே, வா குழந்தாய் அப்படின்னு கூட்டு மடியில உட்கார வச்சுக்கிறார். அவ்வளவு ஆசை இந்த குழந்தையை பார்த்த உடனேவே. இவன் திரும்பவும் சேவிக்கிறான். சேவிச்சுட்டு இவர்கிட்ட வரான். சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுது, ரெண்டு பேரும் சேவிக்கிறா, உங்களுடைய உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறோம் அப்படின்னு இவா மாமாவும் மருமானும் கிளம்புறா. கிளம்பச்சு இந்த அம்மாள் கேட்கிறார், நடாதூர் அம்மாள், காலக்ஷேபத்தை நம்ம எங்க விட்டோம் அப்படின்னு கேட்கிறார். எந்த இடத்துல விட்டோம்னு தெரியல. அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் தகைச்சு போயிடுறார். ஒண்ணு வேதாந்த தேசிகனுடைய வெங்கடநாதனுடைய அந்த வசீகர தன்மை இவர்களை மறக்கடித்து விடுகிறது.
ரெண்டாவது, அந்த இடமானது இவர்களை கவர்ந்து விடுகிறது. இதை மறந்து போயிடுறா, இது மைனஸ் ஆயிடுறது, அது ப்ளஸ் ஆயிடுறது. உடனே இந்த வேங்கடநாதன் சொல்றார், எங்க தேவரீர் நிறுத்தினேன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா அப்படின்னு. சொல்லு கண்ணான்றார். அவர் சொன்ன உடனே குழந்தையை கூப்பிட்டு தன்னுடைய மடியில உட்கார வச்சுன்னு அனுகிரகம் பண்றார். அதுதான் இந்த இது பிரதிஷ்டாபித வேதாந்தா பிரதிக்ஷிப்த பகிர்மதா பூயா திரைவித்யமான்யத்துவம் பூரி கல்யாண பாஜனம். நம்ம இதிலேயே பார்த்துருக்கோம் வேதாந்த தேசிகனுடைய இதுல. அதாவது ஏகசந்த கிராகின்னு சொல்ல, ஒரு தரம் கேட்ட உடனேயே அதை மனதில் நிறுத்தி கொண்டு திரும்பவும் சொல்லக்கூடிய தன்மை உடையவர்கள். பெரியவாள்லாம் அப்படிதான் இருப்பா. ஞானிகள் ராமானுஜர், ஆதிசங்கர பகவத்பாதாள், மத்வர், ராகவேந்திரர், வேதாந்த தேசிகர் எல்லாம் அந்த வரிசையில் வரவன். வா எல்லாருக்குமே ஒரு தரம் கேட்டா போறோம், ரெஜிஸ்டர் ஆயிடும். இல்லைன்னா எவ்வளவு தர்க்கம், வியாக்கரணம், இதிகாசம், புராணங்கள் எவ்வளவு படிக்கணும், நம்மளால திருப்பி திருப்பி படித்தாலும் நிற்க மாட்டேங்கிறது மனசுல. அதை சொல்றார் பூரி கல்யாண பாஜனம். அதே வார்த்தை இங்க உபயோகிக்கிறார் பாருங்க. பூரி கர்மணோ பாலிசா விருத்தமானினஹா. அந்த பாலகர்கள் வந்து சொன்ன உடனே அது எல்லாம் கேட்கவில்லை, ஒன்னே ஒன்று கேட்டது, பகவானுடைய நாமம் மட்டும் கேட்டது. எது தேவையோ அது மட்டும் காதில் கேட்க வேண்டும். அதுதான் தேசிகனுக்கு நடந்தது. அந்த மாதிரி அதை கேட்ட உடனே ஓடி வந்துட்டா கிருஷ்ணா. தன்னுடைய கணவன்மார்கள் தடுத்தும் எல்லாத்தையும் நான்கு வித பக்ஷணங்களும் எடுத்துண்டு என்ன பண்றா, உன்னை காண நீ இருக்கேன்னு அதை சொல்லிட்டாவா. உடனே அந்த பத்திரிகள் எல்லாரும் உன்னை காண ஓடோடி வந்துட்டா கிருஷ்ணா, நீ எப்படி இருந்த தெரியுமா? அப்போ அதை சொல்றாரு பாருங்க. விலோல பிஞ்சம் சிகுரே கபோலயு சமுல்ல சத்குண்டல மாத்திரமீக்ஷதே நிதாய பாகும் சுருதம் சசீமணி ஸ்திதம் பவந்தம் சவலோ சமலோகயந்ததா. சிக்குரே விலோல பிஞ்சம், அதாவது கொண்டையில மயிர்பீலி. இது நம்ம போனதிலே பார்த்தோம். அழகான கண்ணன் கொண்டையிலே மயிர்பீலியுடன், இடுப்பிலே கச்சையுடன், அந்த இடத்திலே ஒரு சிறு புல்லாங்குழலுடன் இப்படியெல்லாம் இருக்கான் அப்படின்னு. கபோ கலோ கபோ லயோகோ அப்படியே இரு கன்னங்களையும் அப்படி சிரிப்பு தவழர் தான் கிருஷ்ணன்கிட்ட. சாதாரணமாகவே அது ஒரு குழந்தை, எந்த குழந்தை சிரித்தாலுமே நாம் மனதை பறிகொடுத்து விடுவோம். அதுலேயும் கிருஷ்ணன் மயிர்பீலியோடு அழகாக இருக்கக்கூடிய குழந்தை, கன்னம் கதுப்பாக இருக்கக்கூடிய கன்னம், அதுல குண்டலங்களா காதிலே என்ன சமுல்ல குண்டலம், இரண்டு கா காதுகளிலும் குண்டன் குண்டலங்கள், கண்களிலே ஒரு கனிவு, அந்த கனிவோட சும்மா இல்லை கிருஷ்ணன், அப்படி ஒரு காலை மடிச்சுண்டு ஒரு கால் ஒரு கையிலே தன்னுடைய புல்லாங்குழலை வைத்துக்கொண்டு இன்னொரு கையால் தன்னுடைய தோழனை அணைத்து கொண்டு சிரித்து கொண்டு அப்படியே நினைச்சு பாருங்களேன் கிருஷ்ணனை எப்படி இருக்கும்னு. இதையெல்லாம் இவர்கள் அந்த பத்தினிகள் பார்த்துட்டே வரா. அவளுக்கு ஆச்சரியம், எப்படி கிருஷ்ணன் இருக்கணும்னு மனசுக்குள்ள நினைச்சுட்டு வந்தாலோ அதே மாதிரி கிருஷ்ணன் தலையிலே ஒரு சிறு மயிர்பீலியுடன், அழகான கர்ண குண்டலங்களுடன், புன் சிரிப்புடன், வஸ்திரங்களுடன் ஒரு காலை மடித்து கொண்டு ஒரு கையிலே புல்லாங்குழலை வைத்துக் கொண்டு இன்னொரு கையால் தன்னுடைய தோழனை அணைத்து கொண்டு இருக்கக்கூடியவரை கிருஷ்ணா, அப்படிப்பட்ட உன்னை அவர்கள் கண்டார்கள் கிருஷ்ணா. இப்படியெல்லாம் பார்த்தா வேற ஏதாவது ஞாபகம் இருக்குமா கிருஷ்ணா? மற்ற எல்லாத்தையும் மறந்து போயிடுறா கிருஷ்ணா. என்ன நடக்கிறது தெரியுமா? அடுத்து சொல்றார் பாருங்க. ததாச்ச காச்சித் த்வதுபாக மோத்யதா கிரகீத ஹஸ்தா தைதேன யஜ்வனா தை தயிதேன யஜ்வனா ததைவ சஞ்சிந்திய பவந்த மஞ்சசா விவேஷ கைவல்ய மகோ கிருதின்யசௌ. ததாச்ச மற்றவர்களெல்லாம் சென்ற பொழுது எல்லாரும் பார்க்கிறா, எல்லாரும் தியானிச்சுட்டு இருக்கா கிருஷ்ணா. அப்ப இந்த பின்னாடி தீட்சிதர்கள்லாம் வந்துடுறா. யாரு யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கிறவா எல்லாரும் வந்துடுறா கிருஷ்ணா. எல்லாரும் வந்து அந்த கையை பிடிச்சிடுறா. உன்னை உன்னுடைய அவள் எதிர்பார்த்தது என்ன? மோட்சம் போகணும் இல்லையா? அந்த மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் யாரு? நீதானே மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன். உன்னையே அவர்கள் கிரகித்த ஹஸ்தா, உன்னுடைய கையை பிடித்துக் கொள்கிறார்கள். அது மட்டுமில்லை, உன்னையே தியானித்து கொண்டு அந்த க்ஷணத்திலேயே சிரமமே இல்லாமல் மோட்சத்தை அடைகிறார்கள் கிருஷ்ணா. அஞ்சசாக கைவல்யம் விவேஷ, சிரமமே இல்லாமல் அந்த க்ஷணத்திலேயே அவர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள். ஆச்சரியம் கன்றா கிருஷ்ணா. இது வல்லவோ பக்தி. ஏன்னா காலா காலமா உன்னையே மனசில் நினைச்சுட்டு இருக்கா கிருஷ்ணா. யாரும் இந்த பத்தினிகள் உன்னையே நினைச்சுட்டு இருக்கிறவா இந்த குழந்தை எதிரையே நிற்கிறது அப்படின்ற போது உன்னுடைய திருவடிகளை சரணம் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் உன் அருகிலே வந்து உன்னை கையை பிடித்த உடனே நீ காத்துட்டு இருந்த கிருஷ்ணா, அவளுக்கு அருளணும்னு காத்துட்டு இருக்க இல்லையா, வெயிட் பண்ணிட்டு இருந்த இல்லையா, அவ வந்து உன்னுடைய திருவடிகளை உன்னுடைய கைகளை தொட்டதுதான் போறோம், அவளுக்கு மோட்சம் கொடுத்துட்டு அந்த பக்ஷணங்களை எல்லாம் நீ எடுத்துன்னுட்ட. திருப்பி உன்னை பார்க்கறதுக்காக பின்னாடி வரா இல்லையா, யாரு? அந்த யாகத்தை செய்து கொண்டிருந்தவர்கள். அவர்கள் என்ன ஆறா அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்க. ஆதாய போஜ்ய அனுகிரஹ்யதா புனஸ்வதங்கஸ்ய ஸ்பிருகயோஜதீர்கம் விலோகயஜ்ஞாய விசர்ஜயன்னிமா சகர்த்த பத்ரூப்னபி தாஸ்வ கர்ஹணானு. கர்ஹணா அந்த அவர்களெல்லாம் அகர்ஹணானு. அகர்ஹன் அப்படின்னா கர்ஹன் அகர்ஹன், தீய எண்ணமற்றவர்களாக. என்ன தீய எண்ணம், தீய எண்ணமே இல்லாமல் அந்த போஜ்யானி அந்த பக்ஷணங்களை எல்லாம் அங்கீகரித்து கொண்டு இவ கொடுத்தா இல்லையா அந்த நான்கு விதமான பக்ஷணங்கள், இந்த நான்கு விதமான பக்ஷணங்களையும் நீ அங்கீகரித்து கொண்டாய். அவ எப்படி சந்தோஷப்பட்டா தெரியுமா கிருஷ்ணா? நமோவோ விப்ர பத்னீபியோ நிபோதத் வசாம்சினா இதோ அவிதூரே சரதா கிருஷ்ணேன இஹி இஷிதாவயம் நிபோதத்து. அதாவது நீ சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு அந்த காதால கேட்டதே போரும், கிருஷ்ணன் வெகு தூரத்தை இல்லை என் கூடவே இருக்கிறான் அப்படின்னு சந்தோஷப்பட்டாளே அவ உபாயத்தம் ஸ்ருத்வா அச்சுதம் உபாயத்தம், அதாவது கிட்டக வந்துட்டா. நித்தியம் ததர்ஷனா உத்சுகாக, பாகவதம் சொல்றது தத்கதாக அக்ஷ்மித மனசாக பபூவுகு ஜாத சம்பிராமம். அந்த மனைவியர்கள் அருகில் வந்தவர்கள் உன்னை காண்பதற்காக உத்வேகம், அவ்வளவு உத்வேகமா. இதெல்லாம் பின்னாடி கையில பக்ஷணங்களோட வந்திருக்கா, இதெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த பெரிய மனுஷால் எல்லாரும் பார்த்துட்டே வரா. ஆனந்தத்துக்கு ஒரு அளவில்லாமல் உன்னையே ஜபித்துக் கொண்டிருந்தவர்களை உன்னோடையே நீ மோட்சம் அழைத்துக் கொண்டாய் அல்லவா, மோட்சத்திற்கு எடுத்துக்கொண்டாய் அல்லவா, அவர்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த பக்ஷணங்களையும் அங்கீகரித்து அவர்களை எல்லோரையும் அனுகிரகித்து விட்டாய். அவர்களுக்கு தேவை இப்பொழுது இல்லை மோட்சம். யாரு? தர்ம பத்தினிகளுக்கு நீ மோட்சம் கொடுத்து விட்டாய். அங்கே இருக்கிற பிராமணர்களை எல்லாம் திரும்பவும் அவர்களை அனுகிரகித்து யாகத்தை நிறைவேற்றுவதற்காக, யக்ஞாய யாகத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்களுடைய கணவர்களையும் தீய எண்ணமே இல்லாமல் நீ திருப்பி அனுப்பிவிட்டாய் அல்லவா. என யஜ்ஞம் பூர்த்தி ஆகணும், பாதியில நிற்கக்கூடாது. குருவாயூரப்பா, இவர்கள் உன்னுடைய வேண்டுதலை ஏற்று உன்னை பார்க்க வேண்டும், உன்னை அடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சுட்டே மனசுல உன்னையே நினைச்சுட்டு இருந்தா அந்த பத்தினிகள். அவளை நீ உடனே ஏத்துனுட்டே. ஆனா இவா யஜ்ஞம் பண்றா மோட்சம் அடையணும்னு, அதற்காக அந்த யஜ்ஞம் பூர்த்தியாகணும் அப்படின்னு நீயும் என்ன பண்ணின, அனைவரையும் ஏற்றுக்கொண்டு எந்த விதமான விகல்பமும் இல்லாமல் அவா இவா வந்து ஏன் விகல்பம் இல்லாமல்னு ஒரு வார்த்தையை சேர்த்தார் அப்படின்னா, முதல் தரம் வரச்சே இந்த கோபர்களை அவர்கள் கவனிக்கவில்லை அல்லவா, யஜ்ஞத்திலேயே ஈடுபட்டிருந்தார்கள் அல்லவா, அதனால ஒரு கோபம் வந்திருக்கும் இல்லையே, வேற யாராவது இருந்தா அந்த கோபமெல்லாம் இல்லாமல் என்ன பண்ணினான் கிருஷ்ணன், அவர்களையும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் சென்று உங்களுடைய யாகத்தை முடியுங்கள், உங்களுக்கும் மோட்சம் உண்டு அப்படின்னு அதை முடித்த விட பிறகு அவர்களுக்கு மோட்சம் அறுப்பது கொடுப்பதற்காக தாங்கள் காத்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த ஸ்லோகம் பலஸ்ருதியாக வருது. நிரூபிய தோஷம் நிஜமாங்க நாஞ்சனே விலோக்கிய பக்திம் ச புனர்விசாரிபிஹி பிரபுத்ததைஸ்த்வ அபிஷ்டுதோ த்விஜைஹி மருத்புராதீஷ நிருந்திமேகதான். அப்படிப்பட்ட ஹே மருத்புராதீஷ, ஹே குருவாயூரப்பா, தங்களுடைய தோஷத்தை நிரூபித்து பார்த்தும் எந்த விதமான தோஷம் அவர்கள் செய்திருந்தாலும் அவர்களுடைய பத்னிகளை எல்லாம் ஏற்றுக்கொண்ட நீ, அவர்களுடைய பக்தியையும் ஏற்றுக்கொண்ட நீ, இதுதான் பாகவதம் சொல்றது பாருங்கோ. என்னென்னலாம் பண்ணணும், பக்தினா என்ன பண்ணணும், நீ ஏற்றுனுட்டேன்னு சொல்றாளே, வா யாகம் யாகம் பண்ணினா யஜ்ஞம் பண்ணினா அவளையும் ஏத்துண்ட, இவா உன்னையே நினைச்சுட்டு இருந்தா இவாளையும் ஏத்துண்ட, உன்னுடையே இருக்க கோபர்கள் ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கா உன்னையே அவளையும் ஏத்துக்கிற. அதை தான் பாகவதம் சொல்றது. ஸ்ரவணாத்து தர்ஷனாத்து தியானாத்து மயி பாவாக அனுகீர்த்தனாத்து ந ததா சந்நிகர்ஷண பிரதியாத ததோ கிருஹானு. அதாவது நீ கிட்ட இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும், அருகில் இருந்தாலும் வெகு தூரத்தில் இருந்தாலும், ஸ்ரவணாத்து என்ன இருந்தாலும் அவர்களுடைய வீட்டிற்கு செல்லுங்கள், அவரவர்கள் அவர்களுடைய வீட்டிற்கு செல்லுங்கள். இது யாருக்கு சொல்றா? கோபர்களுக்கும் சொல்றா, அங்க இருக்கக்கூடிய யாகம் யஜ்ஞம் பண்ணிட்டு இருந்தவாளுக்கும் சொல்றா. நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்களோ அதை பண்ணிட்டு இருக்கோம், உங்களுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை விடாதீங்க. அதுவும் கூடவே ஸ்ரவணாத்து ஸ்ரவணம் பண்ணுங்க, தர்ஷனாத்து எங்கேயாவது பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருந்தது, பெருமாள் வீதியில் ஏழ்றார் அப்படின்னா தர்ஷனம் பண்ணுங்க. தர்ஷனாத்து இல்லை நாம போய் பெருமாளை கோவிலில் சேவிச்சுட்டு வரணும். தினம் வெள்ளிக்கிழமை நான் பெருமாள் சேவிக்கிறது வழக்கம், தினந்தோறும் பெருமாளை சேவிக்கிறது வழக்கம். இல்லை பெரிய பெரிய விதேசங்களுக்கு போனால் அங்கே ஒரு இரண்டு மணி நேரம் இருந்து பெருமாளை சேவித்து வருவார். இப்படி தர்ஷனாத்து அது இருந்தாலும் தியானாத்து நீங்கள் மனசுக்குள்ளே தியானம் செய்வதாக இருந்தாலும், அவனுடைய நாமாவையெல்லாம் சொல்லி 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 தியானம் செய்வதாக இருந்தாலும், ஸ்ரவணாத்து தர்சனாத்து தியானாத்து மயி பாவா அனுகிர அனுகீர்த்தனாத்து, அவனுடைய நாமஸ்மரணை பண்ணி கொண்டிருந்தாலும், கீர்த்தனம் பண்ணி கொண்டிருந்தாலும், பஜனை செய்து கொண்டிருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ந ததா சந்நிகர்ஷண, எங்க இருந்தாலும் கிட்டக இருந்தாலும் பிரதிதா பிரதியாத ததோ கிரகானு, உங்களுடைய வீட்டிலே இருந்தபடி இவை அனைத்தையும் உங்களுடைய சௌகரியப்படி செய்யலாம். ஆனால் ஒன்னே ஒண்ணு, அதுல என்ன இருக்கணும்? பக்திங்கிறது ஒண்ணு இருக்கணும் கண்ணா. அதுதான் சொல்றாரு, பக்திமு விலோக்கியச்ச, பக்தியும் இவைகள் அனைத்துக்கும் கூட இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா கிருஷ்ணா, அவளையெல்லாம் நீ ஏத்துனுட்டியே கிருஷ்ணா, என்னுடைய இந்த வியாதியும் தீர்த்து வைத்து, எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதியும் மன கிளேசங்களை எல்லாம் தீர்த்து வைத்து, எங்களையும் எப்படி நீ அந்தர்களையும் அந்தணர்களுடைய மனைவிகளையும் ஏற்றுக்கொண்டாயோ அது போலவே மே கதானு நெறி என்னுடைய வியாதிகளை எல்லாம் தீர்த்து, எங்களுக்கு இருக்கக்கூடிய கிளேசங்களை எல்லாம் தீர்த்து, ஹே கிருஷ்ணா எங்களையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி இந்த அறுபத்தி ஓராவது தசகத்தை முடிக்கிறார். அறுபத்தி இரண்டாவது தசகம் இந்திர யாகம், அதை பற்றியது அடுத்தது பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. காயேன வாச்சா.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.